மேர்வின் சில்வாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பக்குவமடையாத ஆன்மா, அது ஒரு அரசியல் அழுக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அலப்பறை. மேர்வின் சில்வாவினுடைய வார்த்தைகளுக்கு அஞ்ச வேண்டியது நாங்கள் இல்லை, பௌத்தர்கள் தான்.
இந்த அமைச்சரானவர் முன்னாள் சமுர்த்தி உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கியமை மற்றும் ஒரு அரச ஊடகத்தினை தாக்கியமை போன்ற சம்பவங்கள்ல கைதாகி இருந்தவரும் கூட. ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் இலங்கையினுடைய இனப்பிரச்சினையினை தூண்டுவதாக அல்லது இன்னும் உக்கிரமடைய செய்வதாக காணப்படும்.
ஏற்கனவே பண்டா செல்வா ஒப்பந்தம் எல்லாம் இருந்து அதில் நடைமுறைப்படுத்தியிருந்தால் இன்றைக்கு இது உலகிலேயே முதலாவது ஜப்பான், சுவிட்சர்லாந்தை விட, சிங்கப்பூரை விட இன்றைக்கு முன்னேறிய ஒரு நாடாக இருந்திருக்கும். இப்போ கௌதம புத்தர் வந்து அவர் ஒரு இந்துவாக இருந்து தான் பௌத்தத்துக்கு வந்திருக்கிறார். அவருடைய போதனைகளை கேட்ட சமயம்தான் பௌத்த சமயம். ஆகவே சிங்கள மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் தமிழர்களை பொறுத்தவரை தமிழ் பௌத்தர்களும் ஆதி காலத்தில் இருந்திருக்கிறார்கள்.
வடக்கிலே நிறுவப்படுகின்ற விகாரைகளுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. மேர்வின் சில்வாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பக்குவமடையாத ஆன்மா, அது ஒரு அரசியல் அழுக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அலப்பறை. மேர்வின் சில்வாவினுடைய வார்த்தைகளுக்கு அஞ்ச வேண்டியது நாங்கள் இல்லை, பௌத்தர்கள் தான். ஏனென்றால் பௌத்தம் மதம் என்பது அதனுடைய அடிப்படை கொள்கைகளை ஒன்று கொல்லாமை. ஆகவே 100 தலைகளை வெட்டி கொண்டு போய் வைப்பேன் அந்த மதத்தை சாட்டி பேசியிருக்கிற அந்த வார்த்தை பௌத்தத்தினுடைய அடிப்படையையும் புனிதத்தன்மையையும் முற்றுமுழுதாக வலுவிழக்கச் செய்வதாக அமைகிறது. இதை பௌத்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக மேர்வின் சில்வாவுக்கு வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். இது போன்றவர்களுக்கு வாக்கை கொடுத்து உங்களையும் உங்களுடைய வாக்குகளுடைய பெறுமதியினையும் பலவீனப்படுத்தி கொள்ளாதீர்கள். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வடக்கிலே நிறுவப்படுகின்ற விகாரைகளுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. விகாரைகள் நிறுவப்படுவதன் நோக்கத்திற்கு எதிரானவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வடக்கிலே இருந்து நாங்கள் வருகின்ற நாங்கள் தெற்கிலே தலதா மாளிகை போன்ற விகாரிகளை பக்குவமாக பக்தியோடு வணங்கிவிட்டு வருபவர்கள் நாங்கள். மதத்தை சமனாக பார்க்கின்ற பக்குவம் இந்துக்களிடமும் தமிழர்களிடமும் இருக்கிறது. ஆனால் இங்கே மதத்தின் பெயராலே ஒரு இனத்தினுடைய இடங்கள் அபகரிக்கப்படுவதும் இனத்தினுடைய உரிமைகள் மறுக்கப்படுகின்ற சூழ்ச்சியும் பின்னணியையும் தான் நாங்கள் இங்கே எதிர்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் மதத்தை எதிர்க்கவில்லை என்ற செய்தியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளுகிற பொழுது எங்களுக்கும் உங்களுக்கும் இடையிலே நல்லிணக்கம் ஏற்படும். Marvin Silva போன்றவர்கள் இது போன்ற வீர வசனங்களை பேசி தற்காலத்தில் அறகலைய போராட்டங்களின் மூலமாக மாற்றமடைந்து வருகின்ற நல்ல சிந்தனைகளை, எண்ணங்களை, சமூக மாற்றங்களை, இனவாதமற்ற ஒரு நல்ல தூய்மையான எண்ணங்களை தகர்த்தெறிவதற்கு இந்த வார்த்தைகள் வித்திடுகிறது.
இப்படியான நபர்களை எதிர்காலத்தில் தேசிய தேர்தல் ஆணைக்குழு வந்து இந்த இன ரீதியாக மத ரீதியான கருத்தியல் சிந்தனை உடையவர்களை எக்காரணம் கொண்டும் வேட்பாளர்களாக நிறுத்துவதற்கு அது எந்த கட்சியாக இருந்தாலும் இருக்கக்கூடாதுன்றது ஒரு சாதாரண 3 கோடி குடிமக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு சாதாரண குடிமகன் என்ற ரீதியில் நாங்கள் இது இன ஐக்கியத்தையும் இன ஐக்கியத்தையும் ஒன்றுபட்ட இலங்கைக்குள் ஐக்கிய இலங்கை பாதுகாக்கப்பட வேணும் என்று இருக்கிறோம். இப்போ இவரை போன்ற உதயன் கம்பன்பல, மற்றது விமல் வீரவன்சா, இந்த Marvin Silva போன்றவர்கள் இருக்கிறது வந்து இன்றைக்கு சிங்கள மக்களை இன்னும் மிகக்கூடிய ஒரு பாதாளமான ஒரு நிலைக்கு கொண்டு சென்று 70% சிங்கள மக்களுடைய வாழ்வியலை வந்து அதை அழிக்கிறது மட்டுமன்றி ஒரு வறுமை சார்ந்த பண்பாட்டுக்குள்ளே கொண்டு போய் விட போகுது. அதாவது எக்கனாமிக்கல் கிரைசிகள் வந்து இலங்கை முழுக்களை நடைபெற்ற பொழுது வடக்கு கிழக்கை பொறுத்தளவில் வந்து தமிழ் பேசுகின்ற மக்கள் இந்த இன வன்முறை ஒடுக்கல் இப்படி Marvin Silva போன்ற அமைச்சர்களுடைய அடவாடி தனத்தால் அவர் புலம்பெயர்ந்து சென்றதால் தான் இந்த வடக்கு கிழக்கை பொறுத்தளவில் பொருளாதார நெருக்கடியில் வந்து எந்த விதமான ஒரு அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டமும் எதுவும் நடக்கவில்லை. விடுதலை புலிகளுடைய காலத்தில் கூட அவர்கள் ஏனைய மதங்களுக்கு இல்லாத பௌத்த மதத்துக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்தது மட்டுமன்றி அனைத்து விகாரைகளும் எல்லாம் விகாரைகளெல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. அவை இன்றும் அப்படியான் இருக்கின்றன. ஆனால் இந்த இப்படியான ஒரு அமைச்சர் தான் தோண்டித்தனமாக இன்றைக்கு இலங்கையில் வந்து இயற்கை சீற்றம் கொண்டு தென்னிலங்கையை தாக்கி கொண்டிருக்குது என்று சொன்னால் இவர்களுடைய வடகிழக்கில் வந்து ஒரு கலாச்சாரத்தினுடைய புவிசார் கொள்கையில் வாழுகின்ற மக்களுடைய இடங்களில் அத்துமீறிய பௌத்தமயமாக்கல் அது போன்ற மற்ற அதே போல் ஒரு பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களுடைய காணிகளை அடாத்தா பிடிச்சு இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் நாட்டில் வந்து இந்த நாட்டை வந்து பிரிக்க வேணுமென்றதில் அந்த இனவாதம் சார்ந்த Marvin Silva போன்ற சிந்தனை சார்ந்த சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளியுலகுக்கும் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் ஒரு மிக கச்சிதமான செய்தியை கொடுத்து கொண்டு அதை விட இந்தியாவுக்கும் ஒரு செய்தியை சொல்லுகின்றார்கள். இந்த நாட்டை பிரித்து கொடுப்பதுதான் சிறுபான்மை தமிழ் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குமென்றது இவர்களுடைய நடவடிக்கை வந்து எங்களுக்கு பறைசாற்றுகின்றது. ஏனென்றால் 87ஆம் ஆண்டு நல்ல ஒரு தீர்வுகள் இருந்தாலும் அப்போதைய ஆட்சியில் இருந்தவர்கள் அதை சரியாக நடைமுறைப்படுத்தியிருந்தால் இன்றைக்கு இந்த துர்ப்பாக்கியமான நிலைமை வந்திருக்காது. ஆகவே பேச்சுவார்த்தைகளுக்கு கூடாக செய்வதன் மூலம் ஏற்கனவே பண்டா செல்வா ஒப்பந்தம் எல்லாம் இருந்து அதில் நடைமுறைப்படுத்தியிருந்தால் இன்றைக்கு இது உலகிலேயே முதலாவது ஜப்பான், சுவிட்சர்லாந்தை விட, சிங்கப்பூரை விட இன்றைக்கு முன்னேறிய ஒரு நாடாக இருந்திருக்கும். என்றாலும் இந்த இனவாத கைங்கரியம் நான் சிங்கள மக்களிடத்தில் வினயமாக கேட்டுக்கொள்வேன் என்றால், இப்போ கௌதம புத்தர் வந்து அவர் ஒரு இந்துவாக இருந்து தான் பௌத்தத்துக்கு வந்திருக்கிறார். அவருடைய போதனைகளை கேட்ட சமயம்தான் பௌத்த சமயம். ஆகவே சிங்கள மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் தமிழர்களை பொறுத்தளவு தமிழ் பௌத்தர்களும் ஆதி காலத்தில் இருந்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு சில பௌத்த பிக்குகள், அதாவது நாகதீப அந்த பௌத்த தேரருக்கு தெரியும் tamil மக்கள் எவ்வளோ தூரம் இந்த பௌத்த மதத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் என்றும் இந்து மதத்தோட ஒன்றிச்சப்படு இருக்கின்றது அவருக்கு தெரியும். ஆகவே இந்த வடக்கு கிழக்குல வந்து ஏனைய பிரதேசங்களில் தென்னிலங்கையைச் சேர்ந்த பௌத்தர்கள் வந்து இங்கே வந்து ஆதிக்கத்தை செலுத்துவது என்பது உண்மையில் மனவருத்தத்துக்குரிய வேதனை. ஏனென்றால் வடகிழக்கில் உள்ள எந்த ஒரு விகராதிபதியும் தாண்டோலித்தனமாக ஈடுபட்டது கிடையாது. ஏனென்றால் சமயம்தான் மக்களுக்கு இடையில் ஒரு மிக ஒரு கோலத்தனமான வெறியாட்டத்தனமான தனி மனிதனிடத்தில் ஒரு வன்முறையை உச்சகட்டத்தில் பாய்ச்சக்கூடிய விஷயம் சமயம்தான். ஆகவே இன்றைக்கு இனவாதிகளுக்கு வந்து ஏனைய விஷயங்களை கையாண்டு தோல்வியடைஞ்ச ரீதியில் கடைசி கட்ட உபாயமாக இந்த சிங்கள மக்களாலேயே நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலர் இன்றைக்கு இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவது இந்த இலங்கை நாட்டுக்கு கிடைச்ச ஒரு சாபக்கேடாக கருதி கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் இப்பொழுதுதான் சிங்கள அந்த பெரும்பான்மையின சகோதர பாராளுமன்ற உறுப்பினரிடத்திலே நல்ல ஒரு மனமாற்ற ரீதியாக தமிழர்களிடத்திலும் பிரச்சனைகள் இருக்கின்ற என்பதை உள்வாங்கியது மட்டுமன்றி இன்றைக்கு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக கூடி உலகளாவிய ரீதியில் இன்றைக்கு ஐக்கிய நாடுகள் சபை, யூரோப்பிய நாடுகளிலும் சரி இன்றைக்கு போராட்டங்கள் நடக்குன்னு சொன்னால் இங்கே இருந்து போய் இருக்கின்ற புலம்பெயர்ந்த தமிழர்கள் இங்கே வாழ முடியாத சூழ்நிலையில் அங்கே நின்று போராட்டங்களில் ஈடுபடுறது ஒரு நெருக்கடியான சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே அவர்களுடைய செயற்பாடுகள் இன்றைய காலத்தில் வந்து தேவையான ஒன்றாகத்தான் இருக்கின்றது. என்றால் அவர் உண்மையை நிலவரத்தை காட்டுவது மட்டுமன்றி இந்த நாடு அபிவிருத்தி அடைய வேணும், மேல்நிலைக்கு கொண்டு வர வேணும் என்று சொன்னால் எல்லாரும் இந்த இன மத ரீதியான குரோதங்களை மறந்து அதே நேரம் இவ்வாறான அந்த இனவாத கருத்துடையவர்கள் அதை எந்த இனத்தில் இருந்தாலும் அவ்வாறான நபர்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு போயிடாத அளவுக்கு சட்டத்தை அரசாங்கம் திருத்தத்தில் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு தேவை ஐக்கியமும் நாட்டின் தேசமும் நாட்டின் அபிவிருத்தியும் தான் முக்கியம். ஆகவே இந்த வடக்கு கிழக்கில் இந்து ஆலயங்களுக்கு பக்கத்தில் இந்த தொல்பொருள் திணைக்களம் வந்து அரசாங்கத்துக்கு தெரியாமல் எதிர்க்கட்சிகளோட நிகழ்ச்சி நிரலில் தான் நடந்து கொண்டிருக்குது. ஆகவே நாட்டினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள், அதே போல் கௌரவ அதிமேதகு பிரதமர் அவர்கள், அதே போல் இதுக்கு பொறுப்பான அமைச்சுக்கள் வந்து இந்த தொல்பொருள் திணைக்களம் வந்து நேரடியாக அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதியின் கட்டுப்பாட்டுகளை இயங்க வேணும் என்றால், ஏனென்றால் இங்கே இருக்கின்ற இதுகளால் தான் தேவையற்ற மக்கள் நல்ல சந்தோஷமாக வாழ்கிற கூடி குழப்பமடைய செய்வதால் எங்கள்கிட்ட நாட்டுக்கு வர வேண்டிய 20 லட்சத்துக்கு மேற்பட்ட உல்லாச பயணிகள் வருகை தர முடியாத ஒரு மேலு சில்வானுடைய கருத்துக்கள் இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கின்றதான் நினைக்கின்றேன். ஆகவே இன்றைக்கு நாட்டின் ஐக்கியம்தான் முக்கியம். ஆகவே அதை வலுப்படுத்துகின்ற வகையில் அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வடகிழக்கில் தமிழர்கள் புதிதாக விகாரை அமைப்பதற்குத்தான் எதிர்க்கின்றார்களே ஒழிய அவர்கள் இருக்கின்ற விகாரைகளை இடித்தளிப்பதற்கோ அல்லது அந்த விகாரைகளை சேதமாக்குவதற்கோ முன்வரவில்லை. இந்த அமைச்சரானவர் முன்னாள் சமுர்த்தி உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கியமை மற்றும் ஒரு அரச ஊடகத்தினை தாக்கியமை போன்ற சம்பவங்களில் கைதாகி இருந்தவரும் கூட. ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் இலங்கையினுடைய இனப்பிரச்சினையினை தூண்டுவதாக அல்லது இன்னும் உக்கிரமடைய செய்வதாக காணப்படும். முக்கியமாக இலங்கையின் இனப்பிரச்சினை இன்னும் தீர்க்கப்படாமல் இருப்பதற்கு இவ்வாறான இனத்துவசமுடைய அரசியல்வாதிகளின் சிந்தனையானது செல்வாக்கு செலுத்தி வருகின்றது.